வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம போர்வெல்லில் ஏர்லாஸ்ன்னு நிறைய இடத்துல நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேருக்கு அந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் அமைக்கக்கூடிய இந்த போர்வெல்லையும் ஏற்பட்டது. ஏன்னா நாங்கள் வந்து இந்த போர்வெல் அமைக்க முன்னாடியே ஏற்கனவே ஒரு போர்வெல் அமைச்சிட்டு தான் இந்த போர்வெல்லை வந்து இரண்டாவதாக ஒரு போர்வெலை அமைச்சிட்ருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஏர்லாஸ் தான். ஏன்னா உங்கள் ஒரு 500 அடி கீழே போகும்போது நமக்கு வந்து அந்த ஏர் வந்து எங்கே போகுது அப்படிங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இருந்த போதிலும் நம்ம வந்து அதுக்கு கீழே எங்களாலையும் ட்ரில் பண்ண முடியல. எங்களோட சொந்த வண்டி தான் இது. வந்து நாங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு வந்து போர்வெல் அமைச்சிட்ருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் எங்கள் காம்ப்ளெக்ஸுக்கு வந்து ஒரு 500 அடி பக்கமாக நாங்கள் ஒரு போர்வெல் வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னே அந்த இடத்த வாங்கும்போதே நாங்கள் ஓட்டி வச்சுருந்தோம். அது வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டம் தண்ணி நமக்கு வந்து ஓரளவுக்கு சப்ளை கொடுத்துட்டு இருந்தது. கடைசி அந்த கோடை காலத்தில் வந்து கம்ப்ளீட்டாக தண்ணீர் எல்லாமே நின்று போச்சு. அப்போ நம்ம வந்து விலைக்கு தான் வாங்கி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு போர்வெல் அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து நாங்கள் அந்த போர்வெல் அமைக்க ஆரம்பித்தோம். இந்த போர்வெல் அமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நேரத்துக்கு முன்னே தான் ஒரு போர்வெல் பக்கத்துலேயே அமைச்சிருந்தோம். அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா ஏர்லாஸ். அந்த ஏர்லாஸ் அப்படிங்கிறது தண்ணீர் வரும், பட் அந்த தண்ணீர் வந்து எங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு வந்து முதல்ல அமைச்ச போர்வெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 அடி பக்கமாக அமைச்சிருந்தோம். அந்த போர்வெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச் அளவுக்கு தண்ணீர் வந்து வந்துட்டு இருந்த தண்ணீர் வந்து ஒரு 530 அடி பக்கமாக போகும்போது அந்த தண்ணீர் குறைய ஆரம்பிச்சிது. ஒரு 550 அடி போகும்போது சுத்தமாகவே நின்றுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளஷ் பண்ணி பார்த்தா அது வந்து அந்த தண்ணீர் வந்து அந்த 500 அடி மட்டத்தில் வச்சு நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி வருது. அதே வந்து கீழே போகும்போது வந்து தண்ணீர் வந்து வேறு பக்கம் போகுது. அதுதான் நம்ம வந்து ஒரு போர்வெல் அமைக்கும் போது என்றைக்கும் தண்ணீர் வந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேலே அமைக்கக்கூடாதுன்னு நானே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதை இன்றைக்கி என்னுடைய போர்வெல்லையே இந்த மாதிரி எனக்கு ஒரு அனுபவத்தை நான் நேரடியாக பார்த்துட்டேன். அதனால் அந்த போர்வெல் வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதை வந்து நாங்கள் பயன்படுத்த முடியாது. அதனால தான் இந்த இரண்டாவது போர்வெல் வந்து அமைச்சிட்ருக்கோம். இது கிட்டத்தட்ட எனக்கு இந்த இடம் வந்து ஒரு 40 சென்ட்டுக்கு பக்கமாக எனக்கு இடம் இருக்குது. அதனால் வந்து இடத்த வந்து மாற்றி வச்சு போர்வெல் அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த போர்வெல் முயற்சியை எடுத்திருக்கோம். நிறைய பேர்த்துக்கு அந்த சந்தேகங்கள் இருக்கும். அதாவது வந்து போர்வெல் ஓட்டும் போது பார்த்தா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தண்ணியெல்லாம் வந்திருக்கும். ஆனால் மோட்ரு போடும்போது தண்ணீர்லாம் வராது, எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது சில நேரங்களில் அந்த ஏர்லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த போர்வெலை வந்து நிப்பாட்டிட்டு போயிருந்தாங்கன்னா அதை வந்து சொல்லிட்டு போயிடலாம். எல்லாத்துட்டையுமே நமக்கு இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து போர்வெல் ஓட்டி முடித்த உடனே தண்ணி நிறையா வந்த உடனே அதோட நிப்பாட்ட தான் பார்ப்பாங்க. அது மாதிரி தான் இருந்த போதிலும் இது என்னோடய சொந்த போர்னால நான் வந்து நிப்பாட்ட முடியாது. நான் ஏற்கனவே வந்து ஒரு போர்வெல் நம்பி ரொம்ப நாள் முன்னே போட்ட போர்வெல் வந்து எனக்கு கை கொடுக்கல. அதனால் வந்து ரெண்டாவது அமைச்ச போர்வெலும் அதே மாதிரி தான். எனக்கு ஒரு 600 அடி பக்கமாக நம்ம வந்து போர்வெல் வந்து ஓட்டி அதில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 இன்ச் தண்ணி வந்துக்கிட்டு இருந்த தண்ணீர் கீழே போய் அந்த ஏர்லாஸ் ஆனதுனால வந்து கம்ப்ளீட்டாக வந்து நின்று போச்சு. அப்போ வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆழப்படுத்தி பார்த்தோம்னா அடுத்த ஒரு நீர்மட்டம் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பெரும் முயற்சி எடுத்து அதை வந்து ரொம்ப சிரமத்துக்கு அப்புறம் தான் வந்து ஒரு 600 அடி பக்கமாக எங்களால் அமைக்க முடிஞ்சுது. இருந்த போதிலும் அந்த தண்ணீர் வந்து மேலே வரக்கூடிய தண்ணீர் வந்து வேறு ஒரு பாதை வழியாக டைவெர்ட் ஆகுது. இப்போ நம்ம வந்து அதை பிளாக் பண்ணவும் முடியாது. அதனால் வந்து இந்த போர்வெல்லை ஸ்கிப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வெல்லை வந்து எண்டு கேப் பண்ணி அதோட ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த போர்வெல் அமைக்கிறதுக்கு தான் அந்த போர்வெல்லை வந்து செட் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி நிறைய அனுபவங்கள், அதாவது என்னுடைய அனுபவத்தில் நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து நிறைய நண்பர்களோட பகிர்ந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து என்னுடைய ஆலோசனைகள்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு என்னுடைய போர்வெல்கள் அமைக்கும் போது நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறது எனக்கே தெரியலை. ஏன்னா அதே ஒரு பேனிக். அதாவது நான் வந்து ஒரு போர்வெல் அமைக்கும் போது நான் இன்றைக்கி வந்து அதில் வந்து பெரிய தொகையை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். நான் டீசல் அதுக்கான டூல்ஸ் லேபருக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம், பே பண்ண போகிறோம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இருந்த போதிலும் நமக்கு வந்து அந்த அனுபவங்கிறது ஒரு ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலை தான். அதனால் இரண்டாவது போர்வெலும் அமைக்க ஆரம்பித்தோம். அதுவும் அதே மாதிரி தான், அதே சேம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அமைச்சிருந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 அடி தள்ளி தான் இந்த போர்வெல்லையும் அமைக்கிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து இந்த இரண்டாவது போர்வெல்லாவது சக்ஸஸ் பண்ண முடியுமா? ஏன்னா ஏற்கனவே ஒரு போர்வெல் வந்து ஏர்லாஸ் ஆனதெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த தண்ணீர் வந்து வேறு பக்கம் எங்கேயோ ஒரு டைவெர்ட் ஆகி போயிட்டுருக்கு. அதனால தான் நான் நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன், அதாவது வந்து தண்ணீர் மட்டம் நல்லா தண்ணீர் கனமான தண்ணீர் வரும்போது அந்த போர்வெல் வந்து அதுக்கு மேலே ஆழப்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேலே போனோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்றைக்கி என்னுடைய போர்வெல்லையே நான் கண்கொண்டு பார்த்துட்டேன். அது மாதிரி தான் இந்த இரண்டாவது போர்வெலும் நாங்கள் வந்து அமைக்கும் போது கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு வந்து ஒரு 40 அடி அளவுக்கு கேசிங் வந்தது. அந்த கேசிங்கை வச்சு தான் நாங்கள் வந்து போர்வெல்லே அமைக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பிளாட் பாயிண்ட் தான். அதனால் வந்து கம்பல்சரி நம்ம வந்து பைப்பை வச்சு தான் நம்ம ஓட்ட போகிறோம். அது மாதிரி தான் இந்த போர்வெலும் வந்து நம்ம அமைக்கும் போது இது அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் தான் நாங்களும் செஞ்சிட்ருந்தோம். இதில் வந்து நமக்கு என்னென்னா நல்ல ஒரு ஈர மண், அதாவது வந்து டஸ்ட்டே வர கிடையாது. மண் வந்து நல்லா ஈரமாக தான் வந்து அந்த பைப்பு மட்டத்தில் வந்து, ஏன்னா இப்போ பக்கமாக சமீபமாக மழை நல்லா பெஞ்சிருக்கனால சுற்றியும் வந்து நீர் மட்டம் கொஞ்சம் இந்த கிரவுண்ட் வாட்டரில் வந்து மேல் மட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஈரம் அப்போ தான் இருந்ததுனால நமக்கு வந்து கொஞ்சம் கூட டஸ்ட் வரல. ஆனால் அந்த போர்வெல் ஓட்ட ஓட்ட தான் அதனுடைய சுயரூபத்தையும் இதுவும் காமிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த போர்வெலும் கண்டிப்பாக அது மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கெஸ்ஸிங். ஏன்னா என்னுடைய கெஸ்ஸிங் வந்து கண்டிப்பாக வீண் போகலை, நான் நினச்ச மாதிரியே தான். இந்த ரெண்டாவது ஓட்டின போர்வெலும் வந்து ஃபெயிலியர் தான். அதுவும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த 500 அடிக்கு மேலே போகும்போது ஒரு 500 550 அடி போகும்போது அதில் வரக்கூடிய தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஏர்லாஸ் ஆரம்பிச்சு. காரணம் வந்து இந்த முயற்சியை நான் செஞ்சிகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து தண்ணீர் தேவை அதிகம் இருக்குது. இருந்த போதிலும் வந்து நம்ம வந்து ஆழப்படுத்தி வச்சுருவோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னே வந்து ஒரு போர்வெல் அமைச்சிருந்தோம். அது வந்து ஆழங்கள் அதிகம் இல்லாதனால தான் நமக்கு வந்து தண்ணீர் நின்றுச்சு. அதனால் இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 800 அடியிலிருந்து ஒரு 1000 அடியாவது அமைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். ஏன்னா சில இடங்களில் வந்து போர்வெல் மிஷின் நம்ம கொண்டு போய் நம்ம வேலை செய்யும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்போது அப்போ அந்த போர்வெல்லை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தணும்னு கேட்கும்போது நம்மளால் எப்படி ஒரு இயலாத நிலையை வந்து நம்ம அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நம்ம வெளியே வருவோமோ, அதே மாதிரி தான் இன்றைக்கி என்னுடைய போர்வெல்லையும் நடந்தது. நம்ம யார்கிட்டையும் காரணங்கள் சொல்ல வேண்டியதில்லை. இருந்த போதிலும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு போர்வெல்லில் அந்த அனுபவங்கள் ஆயிடுச்சுனால நம்ம இந்த போர்வெல்லையாவது கொஞ்சம் கவனமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த போர்வெல்லை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அந்த மொதல் போர்வெல்லில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 2-3 இன்ச் அளவுக்கு தண்ணீர் வந்திருந்தது. அந்த அளவுக்கு தண்ணீர் வந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து ஒரு 2 ராடோ அல்லது 3 ராடோ வந்து ஓட்டிகிட்டு நம்ம நிப்பாட்டியிருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் புதியது தான். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகம் அது பக்கத்துலலாம் போர்வெல் அமைக்கலை. ஏன்னா இந்த இடத்துல வந்து போர்வெல் அமைக்கக்கூடிய இடத்துல வந்து அதிக போர்வெல்லும் இல்லை. ஏன்னா எல்லாம் சுற்றி பிளாட்டு தான். இருந்த போதிலும் அதில் வந்து வீடுகள்லாம் அதிகம் இல்லை. ஏன்னா என்னுடைய காம்ப்ளெக்ஸோடைய மெயின் ரோட்டில் இருந்து பின்பகுதியில் தான் நம்ம வந்து இந்த போர்வெல் அமைச்சிட்ருக்கோம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து ஆகக்கூடிய போர்வெல்லில் தண்ணீர் வருமா அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அது வந்து நம்ம வந்து அதை எப்படி எடுத்துக்கணும்னா, உங்களுக்கு வந்து அந்த நீர்மட்டம், அதாவது அந்த நீர்மட்டம் வந்து இந்த ஏர் எப்படி பாஸ் ஆகுதுங்கிறத தெரிஞ்சிட்டா தான் நமக்கு வந்து அதில் தண்ணீர் வருமா வரலையா அப்படிங்கிறத வந்து நம்ம யூகிக்க முடியும். அந்த முதல்ல நான் ஓட்டின போர்வெல்லையுமே வந்து நமக்கு வந்து மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடியிலேருந்து தண்ணி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 500 530 அடி வரையுமே நல்லா ஃப்ரீ ஃப்ளோ, நல்லா ஒரு 2-3 இன்ச் அளவுக்கு தண்ணீர் நல்லா ஃப்ளோ ஆகிட்டு தான் இருந்தது. ஆனால் அதுக்கு கீழே போகும்போது சடனாக வந்து அந்த தண்ணீருடைய அளவுகள் குறைய ஆரம்பிச்சதுமே எங்களுக்கு சந்தேகத்தில் நாங்கள் அப்பயே நிப்பாட்டியிருக்கணும். இருந்த போதிலும் நம்ம ஏற்கனவே ஒரு போர்வெல்ல ரொம்ப அனுபவப்பட்டதுனால, ரொம்ப நாள் முன்னே ஓட்டின போர்வெல் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தனால நம்ம இதை எப்படியாவது ஆழப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கம்தான். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கண்டிப்பாக ஓட்ட போகிறது கிடையாது. இருந்த போதிலும் ஒரு இன்னும் அடுத்து இதை விட ஒரு பெரிய வறட்சி வரும்போது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா, ஏன்னா அந்த டைமில் நம்ம வண்டி வாகனங்களை கொண்டுட்டு போக முடியாது. அது மாதிரி நிறையா சிரமங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம சொந்த வண்டி தான், நம்மளுடைய சொந்த இடம்தான். இருந்த போதிலும் நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம நினச்ச நேரத்தில் வந்து நம்ம கொண்டுட்டு போய் நம்ம போர்வெல் அமைக்கிறது முடியாத ஒரு விஷயம். ஏன்னா போகக்கூடிய பாதைகள் எல்லாமே கொஞ்சம் கட்டடங்கள்லாம் வந்தது அப்படின்னால் கண்டிப்பாக போகிறது கொஞ்சம் இடைஞ்சலான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த போர்வெல்லையும் அமைக்கிறோம். இந்த மொதல் போர்வெல்லில் வந்து அந்த ஏர் பாஸ் ஆகக்கூடிய பகுதி நமக்கு வந்து தண்ணீர் வந்து மேல்மட்டத்தில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 லேயரில் கண்டிப்பாக தண்ணீர் வந்திருக்கணும். அந்த தண்ணீர் வந்து கீழே போய் ஏர் பாஸ் ஆகக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு நமக்கு வந்து ட்ரில்லிங் ஆகாமல் தான் கீழே இறங்கியிருக்கு. நாங்கள் வந்து அதோட நிப்பாட்டியிருந்தோம்னா கூட நம்ம வந்து இந்த மேலே வந்து கூடிய தண்ணீரை வந்து கண்டிப்பாக நிறுத்தியிருக்கலாம். ஆனால் வந்து நம்ம அந்த ஹோல்ஸை வந்து அந்த வெற்றிடத்தை வந்து நம்ம ட்ரில் பண்ணி ஹோல்ஸை ஏற்படுத்தி விட்டோம். அதனால் வந்து மேலேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கீழே போய் அந்த பேசேஜ் வழியாக வேறு எங்கேயோ டைவெர்ட் ஆகிடுச்சு. அது கண்டிப்பாக இன்னொரு போர்வெல் எங்கேயாவது பக்கத்தில் கொஞ்சம் ஆழங்கள் அதிகமாக ஓட்டியிருக்கக்கூடிய போர்வெல்லாக இருந்ததுனால கண்டிப்பாக அந்த போர்வெலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஏர் வரலைன்னா ஏன் நம்ம ட்ரில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு ஏர் விடுறோமோ அதே அளவுக்கு ஏர் வந்து ரிட்டன் வெளியே வரணும். அப்படி வெளியே வரும்போது தான் நமக்கு அந்த மண் தூசியெல்லாம் வந்து அள்ளி வெளியே கொண்டுட்டு வரும். நமக்கு அப்படி வராத பட்சத்தில் அந்த காற்று வந்து ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு டைவெர்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து அந்த மண் வந்து நமக்கு வந்து ஒரு சரிவான பகுதியில் அமைஞ்சு உள்ளே போயிட்டுருக்கா, இல்லை வந்து ஒரு சமமான பகுதியில் உள்ளே போயிட்டுருக்காங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பூமிக்குள்ளே வந்து அந்த வெற்றிடம் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறது வந்து நம்ம கணிக்க முடியாது. சில நேரங்களில் அந்த காற்றுடைய அழுத்தத்தில் வந்து அந்த மண் வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகிருக்கும். திரும்ப தண்ணீர் வரும்போது கண்டிப்பாக அள்ளி கொண்டு வந்து நம்ம போர்வெல் அமைச்சிட்டு இருக்கும்போதே வந்து லாக் பண்ணி நம்ம டூல்ஸ் எல்லாம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து நான் ஏற்கனவே அனுபவிச்சிருக்கேன். அது மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்து மேக்ஸிமம் யாருமே வந்து அந்த ஏர் பாஸ் ஆகக்கூடிய போர்வெல் வந்து அதிகம் ஓட்டுறதுக்கு வந்து தயங்குறதுக்கு காரணமே. சில இடங்களில் வந்து சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏர் பாஸுங்கிறது வந்து அங்கே வந்து காமனான விஷயம். அங்கே வந்து கண்டிப்பாக எல்லா போர்வெல்லையுமே வந்து ஏர் பாஸ் ஆகக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் அந்த தண்ணீர் மட்டம் வந்து நல்லா அகலமாக நல்ல பெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக இருந்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக கிடச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய இடங்கள்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பருக்கு வந்து அந்த போர்வெல் அமைக்கும் போது அந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கும் அதே 600 அடி ஓட்டி தான் அந்த போர்வெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 அடி அளவுக்கு மட்டும்தான் போர்வெல் இருக்குது. இருந்த போகிறமும் அந்த தண்ணீர் வந்து சப்ளை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால் ஒரு நம்பிக்கை. இப்போ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு போரில் வந்து நம்ம நாளைக்கு டெஸ்ட் மோட்ரு வச்சு இயக்கி பார்த்தா தான் தெரியும். அதே போல் இந்த மாதிரி போர்வெல்லில் வந்து அந்த தண்ணீர் வந்து தேக்கம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்குவோம்னா, அது இன்னொரு முறையும் நாங்கள் வந்து கையாளுறது உண்டு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்வெல் அமைச்சிட்டு இந்த மாதிரி ஏர் பாஸ் ஆகிடுது, அதில் வந்து தண்ணீர் நல்லா வந்துட்டு இருக்க போர்வெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு அந்த ராடை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு வண்டியை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நிப்பாட்டிட்டு திரும்ப வந்து நம்ம ஒரு உதாரணத்திற்கு நான் வந்து ஒரு 500 அடி போர்வெல் அமைச்சிருக்கேன், எனக்கு ஏர் லாஸ் ஆகிருக்கு 500 அடியில். அப்போ வந்து தண்ணீர் வந்த மட்டம் என்னென்னா எங்களுக்கு வந்து ஒரு 300 அடியில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ நான் வந்து அந்த 300 அடியில் உயரத்துக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ராடை ரிமூவ் பண்ணிவிட்டு நிப்பாட்டிடுவோம். அதற்கப்புறம் வந்து அந்த போருக்கு வந்து கொஞ்சம் டைம் இன்டர்வல் கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து போர்வெல்லில் இருக்கக்கூடிய தண்ணீரை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணதுனால நமக்கு வந்து அடுத்து தண்ணீர் பெறுகிறதுக்கு கொஞ்சம் நேரம் நமக்கு அந்த வெற்றிடத்தை வழியாக போன தண்ணீர் வந்து ரிட்டர்ன் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் டைமிங் கொடுக்குறதும் உண்டு. அது மாதிரி டைமிங் கொடுத்துட்டு அந்த குறிப்பிட்ட உயரங்கள்லேருந்தே மறுபடியும் அடுத்த ஃப்ளஷிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணீர் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம எந்த உயரத்திற்கு போர்வெல் ராடை உயர்த்தி வச்சுருக்கோமோ அந்த மட்டத்தில் இருந்து கண்டிப்பாக தண்ணி இருக்குன்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் வந்து அதே வந்து கீழே நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து மேலே எழும்பாமல் அந்த மட்டத்துலேயே வந்து ஒரு அருவி, அதாவது ஓடை போல் போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த மாதிரி இதில் வந்து நமக்கு வந்து தண்ணீர் வந்து மேலே எலும்பி வராது. அந்த மாதிரி நேரங்களில் அந்த ஓடை மாதிரி போகக்கூடிய பகுதியில் கொண்டு போய் நம்ம மோட்டரை வச்சு இயக்கக்கூடிய அளவுக்கு நம்ம அதை ஆழம்படுத்தியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வச்சு போர்வெல் அந்த மோட்டரை வந்து இயக்கலாம். அதுவும் தொடர்ச்சி தண்ணீர் கிடைக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது அந்த மாதிரி. அதே வந்து சில இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த போர்வெல் வந்து எவ்வளோ நம்ம க்ளீன் பண்ணியிருந்தாலும், எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணியிருந்தாலும் அந்த மண்ணை ஃபுல்லாக சைடில் எங்கேயா ஒரு வாவுகளில் கொண்டு போய் வச்சுட்டு அது தண்ணீர் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த தண்ணீர் வந்து அந்த போர்வெல் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லாக் ஆயிரும். அப்படி லாக் ஆகும்போது அந்த தண்ணீர் வந்து அந்த கீழ் மட்டத்தில் கிடச்சிருந்த தண்ணீராக இருந்ததுனால் கண்டிப்பாக அந்த போர்வெல் வந்து நிறந்து போயிடும். அது மாதிரி நிறையா அனுபவங்கள் நிறையா பேர் நம்ம கேட்கும்போது நிறையா நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து நிறையா ஆலோசனைகள் கொடுக்குறோம். அதே நம்ம போர்வெல் நடக்கும்போது சில விஷயங்களை ஏற்றுக்க முடியல, ஏன்னா நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டம் தான். அது மாதிரி தான் இந்த இரண்டாவது போர்வெல்லும் நமக்கு அமைக்கும் போது நார்மலாக எல்லா போர்வெல்லும் மாதிரி நல்லா தெளிவாக தான் நமக்கு இதாச்சு. அதே மாதிரி அந்த ஃப்ளஷிங் பண்ணும்போதும் நமக்கு வந்து அந்த உயரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு வந்து நாங்கள் ராடை வந்து உயர்த்தி வச்சு தான் நம்ம ஃப்ளஷ் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து அந்த முதல் போர்வெல்லில் எந்த அளவுக்கு இதாச்சோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது போர்வெல்லையும் வந்தது. இருந்த போதிலும் இதில் வந்து நம்ம மோட்டர் வச்சு இயக்கி பார்த்தா தான் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த போர்வெல்லில் வந்து தொடர்ச்சியாக நமக்கு தண்ணீர் கிடைக்குமா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஒரு போர்வெல் மிஷினில் போர்வெல் அமைக்கும் போது நம்ம வந்து புதுசாக ஒரு போர்வெல் அமைக்கும் போது அந்த நிலத்தடியில் இருக்கக்கூடிய நீர் மட்டத்தை வந்து ஃபஸ்ட்டு டச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது ஒரு குறிப்பிட்ட நேரங்களுக்கு வந்து அந்த போர்வெல் ஃப்ளஷ் பண்ணும்போது கண்டிப்பாக வரும். அதே அந்த தண்ணீர் வந்து குறைய ஆரம்பிச்சிது அப்படின்னால் கண்டிப்பாக வந்து அந்த நீர்மட்டம் வந்து வெகுவாக நிற்குதா இல்லை போதா அப்படிங்கிறது நமக்கு அமையிறதை பொறுத்து தான் இருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய இரண்டாவது போர்வெலும் வந்து இதே பிரச்சனை தான். இருந்த போதிலும் அதை வந்து கடைசியில் வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு ராடை வந்து ரேஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது நமக்கு வந்து ஓரளவுக்கு சப்ளை வந்து கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த தண்ணீர் வரத்தை வந்து நம்ம நம்ப முடியும் அப்படின்னா, நம்ப முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து நம்ம அந்த ஆழத்தில் வந்து எந்த இடத்துல ஏர் பாஸ் ஆச்சோ நம்ம அந்த இடத்துல வச்சு திரும்ப ஃப்ளஷ் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து அந்த வேறு பக்கம் டைவெர்ட் ஆகி போயிடுது. அதே வந்து நம்ம கொஞ்சம் ராடை உயர்த்தி வச்சு நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த தண்ணீர் வருது. அப்போ வந்து அந்த தண்ணீர் வந்து ஏன் வருது அப்படிங்கிறது ஒரு ரீசன் என்னென்னா, நம்ம உள்ளே வந்து அனுப்பக்கூடிய காற்று வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணி அங்கேருந்து நமக்கு ரிட்டர்ன் கொண்டுட்டு வருது. அதே வந்து அந்த தண்ணீர் வந்து போக்கு பாதையில் போய்கிட்டே இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து மோட்டருக்கான தண்ணீர் கிடைக்குமான்னா கொஞ்சம் சிரமம்தான். அதே மாதிரி தான் இந்த போர்வெல்லையும் நம்ம அவ்வளோ ஆழங்கள் ஓட்டியும் நமக்கு வந்து அந்த மேல் மட்டத்தில் கிடைச்ச தண்ணீர் நல்லா ஃப்ளஷ் பண்ணியுமே கடைசி கட்டத்தில் வந்து நம்ம ஃப்ளஷ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் ரொம்ப குறைவாக தான் வந்துட்டுருக்கு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணீர் வந்து வேறு ஏதோ ஒரு பாதையில் வந்து டைவெர்ட் ஆகி போகுது. இப்போ அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். கண்டிப்பாக சில நேரங்களில் வந்து அதை வந்து நம்ம ஒரு போர்வெல் அந்த மாதிரி ஏர் பாஸ் ஆகி நமக்கு வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே போகுது அப்படின்னா அதை வந்து நம்ம அந்த போர்வெல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு வந்து நம்ம அதை வந்து மண்ணை கொண்டு நிரப்புறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு மெத்தடை தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக எந்த ஒரு டூல்ஸோ ஒரு மெட்டீரியல்ஸோ கிடையாது. அது மாதிரி தான் நம்ம இந்த போர்வெல்லையும் இரண்டாவது போர்வெல்லையும் நமக்கு அதே பிரச்சனைகள் தான். அந்த ஆழங்கள் அதிகமாக போகும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால் வந்து இதே இடத்துல வந்து அடுத்து இன்னொரு புதிய போர்வெல் இன்றைக்கே ஓட்டிடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். ஏன்னா நிறையா நண்பர்களுக்கு நான் வந்து போர்வெல் அமைக்கும்போது சொல்லுவேன், ஏன்னா ஒரு போர்வெல் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா மீண்டும் வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்தி நீங்கள் அடுத்த ஒரு டைமிங்கில் வந்து அடுத்த ஒரு நாளில் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இருந்த போதில் என்னுடைய போர்வெல் இந்த மாதிரி ஆகிடுச்சு அப்படிங்கும்போது என்னால் அதை வந்து பொறுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அடுத்து மூணாவது ஒரு போர்வெல் பக்கத்துலேயே நம்ம அமைக்க போகிறோம். அது மாதிரி தான் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போர்வெல்லை பற்றின ஒரு அனுபவங்களை பற்றி நம்ம பகிர்ந்துட்டு வரோம். அது மாதிரி இன்றைக்கி என்னுடைய போர்வெல்லில் என்ன நடந்தது அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்துட்டேன். இந்த மாதிரி ஏர் லாஸ் ஆகக்கூடிய போர்வெல் சில ஏரியாக்களில் வந்து கண்டிப்பாக அது வந்து ஏதாச்சும் நடக்கிறது உண்டு. சில இடங்களில் வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக ஏர் லாஸ் ஆகும் அப்படின்னு தெரியக்கூடிய இடங்களும் உண்டு. அந்த மாதிரி இடங்களில் அந்த அனுபவங்கிற ஒரு விஷயந்தான் நமக்கு வந்து கை கொடுக்கும். இந்த இடத்துல நம்ம வந்து அடுத்து நம்ம ஒரு மோட்டரையும் போட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா டெஸ்ட் மோட்ரு பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அந்த போர்வெல் மிஷினில் வந்து நம்ம இயக்கி பார்க்கும்போது அந்த காற்றுடைய அழுத்தம் காரணமாக அந்த தண்ணீர் விழுந்து வெளியே வருது. ஆனால் அந்த மட்டம் வந்து உயருமா அப்படிங்கிறத வந்து ஒரு நாள் கழித்து நான் வந்து அதை அளவீடு பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் அந்த அளவீடு எப்படி செய்வோம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் நம்ம ஒரு போர்வெல் ஏர் பாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த சைட்லேயே வந்து ஆன் சைட்லேயே நம்ம வந்து இந்த செக் பண்ணி பார்க்குற ஒரு மெத்தடை தான் நம்ம இப்போயும் இந்த போர்வெல்லையும் செஞ்சிட்ருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 500 அடி பக்கமாக இந்த போர்வெல்லும் அதே அந்த 530 to 550 அடியில் நமக்கு ஏர் லாஸ் ஆகிருக்கு. தண்ணீர் வந்து மேல் மட்டத்தில் வந்து அந்த முதல் போரில் வந்த அளவுக்கு ப்ரெஷர் இல்லைனாலும் இரண்டாவது போரில் கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணீர் வந்து நல்லா ப்ரெஷராக தான் வந்தது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 3 ராடு மட்டும் ஒரு 60 அடி மட்டும் ரேஸ் பண்ணி வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம். அந்த ராடை வந்து அந்த 60 அடிக்கு கீழே கொண்டுட்டு போகும்போது அந்த வந்துட்டு இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றுது. அந்த ஏர் எங்கே போகுதுங்கிறது எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு இன்னும் ஒரு சிம்பிளான மெத்தட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏர் வந்து அந்த தண்ணீர் அடியில் போய்கிட்டு இருக்கக்கூடிய பாதையிலேயே வந்து ட்ராவல் ஆச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த காற்று வந்து மேலே எழும்பி வராது. அதே பிரச்சனை தான் இதுலேயும் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த போர்வெல்லையும் நாங்கள் அளந்து பார்த்துட்டோம், போட்ட அளவுகள் அப்படியே தான் இருக்குது. தொடர்ச்சியாக இந்த மாதிரி வீடியோக்களை போர்வெலுக்கான அனுபவம் அதுவும் என்ன ஆச்சு அப்படிங்கிறது என்னுடைய அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிவிக்கிறேன்.
என்னுடைய மூணாவது
அது மாதிரி ஒரு போர்வெல் அமைக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். ஏன்னா இடைவெளி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இப்போ கடைசி வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும். இருந்த போதிலும் இன்றைக்கி வந்து நம்ம அந்த அனுபவத்தை வந்து கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து உங்களுக்கான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களிடம் கேட்கலாம். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுக்கான பதிலை வந்து கண்டிப்பாக நான் வந்து மறுபதிவீடு பண்ணுறேன். நன்றி நண்பர்களே.